ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? பசங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்குமே காலையிலே லஞ்ச் பேக் பண்ணதுனால என்னால் இன்றைக்கி மீன் வாங்கி காலையிலே குழம்பு வைக்க முடியல. சரி ஓகே ஈவினிங் வச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வச்சிட்ருக்கேன். இந்த மீன் குழம்புக்கு நான் இன்றைக்கி நூறு கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருக்கிறேன். இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் தேங்காய் துருவல், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம் எடுத்து நல்லா அதை அதையும் எண்ணெயில் வதக்கி நான் இன்றைக்கி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் இன்றைக்கி குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதில் நம்ம எல்லா மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நம்ம இதில் தனியாக சேர்த்து அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் சும்மா லைட்டாக டேஸ்ட்டுக்காக தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சு அது ஹீட் ஆனதும் அதில் எண்ணெய் சேர்த்து ஒரு கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். பூண்டு இது மாதிரி தட்டி சேர்க்கும் போது இதோட வாசம் ரொம்ப டே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி இந்த குழம்புக்கு வீட்டில் அரைச்ச நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வத்தல் பொடி, மல்லிப்பொடி சேர்க்குறதா இருந்தால் தேங்காய் கூடவே கொஞ்சம் மிளகு, சீரகம், அப்புறமா சோம்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு இன்றைக்கி நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சீரகம் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா இது நல்லா தண்ணி சேர்த்து நல்லா எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது ஒரு கொதி வந்ததும் நம்ம நான் இன்றைக்கி வலை மீன் தான் வாங்கி வச்சுருக்கிறேன். நல்லா உப்பு, அப்புறம் மிளகு, ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா கல வர வரவி வச்சுருக்கேன். அதை தான் இன்றைக்கி இதில் சேர்க்க போகிறேன். குழம்பு ஒரு கொதி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை இது கூட சேர்த்துடலாம். குழம்பு மீனை சேர்த்ததும் நம்ம வந்து கரண்டி போட்டு ரொம்ப கலரக்கூடாது, ஏன்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு கூட இதை சேர்க்கும் போது குழம்பு நல்லா நல்லா கொதித்து நல்லா வரும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ என்னோடய ஸ்டைலில் குழம்பு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்படி தான் மீன் குழம்பு வைப்போம். நீ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, tata, bye bye.